நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மீன ராசி. அதிக அளவு பொறுமையும் நிதானமும் உள்ள ஒரு ராசி. எல்லார் மீதும் அன்பு காட்டக்கூடியவங்க. குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் ராசி என்பதனால ஒவ்வொரு விஷயத்தையுமே தன்னால் முடியும், சாதிக்க முடியும், வெற்றி பெற முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை உள்ளவங்க இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். என்ன கொஞ்சம் படபடன்னு பேசுவாங்க, மற்றபடி இந்த மீனராசி அன்பர்கள் ஒவ்வொருவருடைய மனதை புரிந்துக்கிட்டு அவங்களுடைய நல்ல மனதை சம்பாதிக்கணும், நல்ல அன்பை சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இல்லை இருக்கக்கூடியவங்க இந்த மீனராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பார்வையால் பலன்களை அள்ளித்தரக்கூடிய குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க இந்த மீனராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது சூரியன் உங்களுடைய ராசியில மூன்று மற்றும் நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஃபோன் மூலமாக நல்ல ஒரு சாதகமான பலன் வரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பண பரி பரிவர்த்தனையில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபோன்பே, ஜிபேலாம் இப்போலாம் அதிகமாக பயன்படுத்துகிற காலம் வந்துருச்சு. இந்த காலகட்டத்தில் இந்த பண பரிவர்த்தனை செய்யும்போது கரெக்டாக நம்ம இந்த அமௌண்ட்டு தான் அனுப்பணுமா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அனுப்புங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் அக்கௌண்ட் நம்பரோ அல்லது சரியான அமௌண்ட்டோ நீங்கள் வந்து டைப் பண்ணாமல் அனுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு அனுப்புகிற மாதிரி இருந்தால் அனுப்புங்க. சந்திரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால புதிய முதலீடெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. ஓரளவுக்கு வருமானமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். வியூகங்கள் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த மீனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலுக்கு எதெல்லாம் தடையாக இருந்ததோ அதெல்லாம் ரொம்ப சாமர்த்தியமாக திறமையாக செயல்பட்டு அதை சரி செய்வீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டு இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் உங்களுடைய ராசியில் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. இழந்த அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை பார்த்த இடத்துலையே நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த இடத்துல நீங்கள் அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துலையே நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த மீனராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் வந்து நான்காம் வீட்டில் இருக்கிறார். குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க கூட வரன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே கடந்த சில வாரங்களாக சின்ன சின்ன பிரச்சனைகள், இடர்பாடுகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி ஒன்று காத்துட்ருக்கு. வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்வான வாரமாக இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து ஒரு முக்கிய முடிவுகள் எடுத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமையும். குரு பகவான் உங்களுடைய ராசியில் நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். தொழிலில் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன மாற்று யோசனைகளை செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதுனா வரையிலும் உங்களுடைய தொழிலில் கொஞ்சம் வருமானம் இல்லாத நஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அந்த நிலை மாறும். உங்களுடைய கவலைகள் படிப்படியாக விலகி இல்லத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மீனராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் உங்களுடைய ராசியில ஒன்றாம் இடத்துல இருக்கிறார் இருக்கிறார். அதனால இதுனா வரையிலும் வேண்டா வெறுப்பா செய்த ஒரு காரியம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகம் இருக்கு. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பல அற்புதமான பலன்கள், திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இதெல்லாம் இந்த வாரத்தில் உங்களை தேடி வரும். பல சாதனைகள் படைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறார். பங்கு சந்தையில் வியாபாரம் செஞ்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பொருளாதார நிலையும் படிப்படியாக முன்னேறும். அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வருகின்ற நாட்களில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதிரிகள் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய யோகம் இருக்குது. கிரக அமைப்புகள் எதிரிகளால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகளை தான் எதிராக வரைகளும் சந்திச்சிருப்பீங்க. இனி பார்த்தீங்கன்னா அவங்க மூலியமாக கூட ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் இந்த மீனராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். ராகு பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு பண பற்றாக்குறை இருந்தாலும் கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். நல்ல தர்மவான்கள், நல்ல பேர் உள்ளவங்க, நல்ல புகழ் உள்ளவங்க, நல்ல சிந்தனை உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனதுக்கு பிடித்த நல்ல விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். கேது பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். மாமனார் வகையிலையோ அல்லது உங்களுடைய மாமன் வகையிலையோ ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் நிதானம் ரொம்ப முக்கியம். ஆத்திரப்பட்டீங்க அப்படின்னா காரியம் கெட்டுறணும். அதனால் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. அவசரம் காட்ட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் அறிவை பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் அறிவை பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். மனதை பக்குவப்படுத்திக்கோங்க. நிதானமாக இருங்க. அவசரம் காட்ட வேண்டாம். ஒவ்வொரு இடத்துலையுமே பொறுமையாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட தடிமனான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். இந்த நிலை மாறணும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோட இந்த மீனராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த மீன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. மீன ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி குருவுடைய பார்வை இதுனா வரையிலும் இருந்த பிரச்சனையை நெருக்கடியை குறைக்கும். அதே மாதிரி தொழிலையும் உத்தியோகத்திலையும் இருந்த பிரச்சனைகள் கூட ஓரளவுக்கு முடிவுக்கு வரக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் கூட இதுனா வரையிலும் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும். வருகின்ற வாரத்தில் அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி செய்வீங்க. ஓரளவுக்கு புதிய தொழிலும் தொடங்குவீங்க. அல்லது தொடங்கிய தொழிலில் கூட சின்ன சின்ன மாற்றங்களை செய்வீங்க. அதில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். விரயஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரிப்பதனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்கள் ஆக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால ரொம்ப மகிழ்வான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஏன்னா சனி ராகு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுப்பாங்க. குருவுடைய பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். செவ்வாய் கேது நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்குற இடத்துல இருக்கிறாங்க. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையை படிப்படியாக குறைக்கும். இதனால் வரையிலும் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும். அந்த இடர்பாடுகள்லாம் கூட வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா சரியாக ஆரம்பிக்கும். மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். புதன் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய புத்திசாலித்தனம், அறிவுத்திறன் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை இந்த காலகட்டத்தில் வெளிப்படுத்துவீங்க. ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மீனராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பண வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் போடுவீங்க. புதிய கையெழுத்தாகக்கூடிய யோகம் இருக்குது. செவ்வாய் கேது சாதகமாக இருக்கிறதுனால பல வகையிலையும் நன்மை நிறைந்த ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைந்திருக்கு. குருவோடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய நிலை படிப்படியாக உயரும். வருகின்ற நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களை வருகின்ற நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மீனராசி என்பர்கள் செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். முடிந்தால் ஒரு முறை திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு மகிழ்வும் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.